இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இருதயத்தில் விசுவாசிக்கிறது குறித்து இங்க சொல்லியிருக்கு பாருங்க. இந்த இருதயத்தில் விசுவாசிக்கிறதுனா என்னன்னா, ஆவிக்குள்ளாக விசுவாசிப்பது. இதுதான் போதிக்க விரும்புகிறேன். இதை நல்லா புரிந்து கொள்ள வேணும், கொஞ்சம் கவனமாக கேட்க வேணும். இருதயத்தில் விசுவாசிக்கிறது என்ன? ஆவியில விசுவாசிக்கிறது. ஆவியில நான் எப்படி விசுவாசிக்க ஆரம்பிக்கிறேன்? எப்படி எனக்குள்ள விசுவாசம் வருகிறது? அதற்கு வழியே இந்த இந்த வசனத்தின் மூலமாக தான் வருது. இந்த வசனத்தை எடுத்து நான் என்ன பண்ணுகிறேன்? அறிக்கை செய்து அறிக்கை செய்து இதே பேசி பேசி இதையே கண்களுக்கு முன்பாக வைத்து, எதை? வசனத்தை பார்க்கறது அல்ல, கடவுளுடைய வாக்குத்தத்தத்தை, கடவுள் என்ன செய்திருக்கிறார், என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார், அதை முன்னாடியே வைத்து வைத்து வாழ்க்கையில் நடக்கிற காரியங்கள் பெருசா இல்லை, அவர் சொன்ன காரியம்தான் பெருசா இருக்குதுன்னு ஆயிடுச்சுன்னா இருதயத்தில் வந்துருச்சுன்னு அர்த்தம். இருதயத்தில் விசுவாசம் வந்துருச்சுன்னு அர்த்தம். திருப்புங்கள் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம். மூன்றாம் அதிகாரம் நீதிமொழிகள் வாசிக்கிறேன் பாருங்க, ஐந்தாம் வசனத்திலிருந்து. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும், எல்லாம் சொல்லுங்க முழு இருதயத்தோடும், பாதி இருதயத்தோட அல்ல, முக்காவாசி இருதயத்தோட அல்ல, எவ்வளோ இருதயத்தோட? வெறும் இருதயத்தோடுன்னு சொல்லிருக்கலாம் இங்கே. ஆனால் சொல்றாரு முழு இருதயத்தோடும், சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும். புத்தியின் மேல அந்த மைண்டு மேலே சாயாத, மைண்டை நம்பி இருக்காத, ஆவிக்குரியவனா இரு. மைண்டு சொல்லுது முடியாதுன்னு. நிறைய கவனிங்க, சில காரியங்களை இப்போ போதிக்க போற இந்த விசுவாசத்தை குறித்து ஆச்சரியமா இருக்கும் நமக்கு. சாதாரண மனுஷன் எவ்வளோ தூரம் போறான், மைண்டு எவ்வளோ காமிக்குதோ அவ்வளோ தூரம் தான் போவான். அவன் அவன் என்ன நம்புறான் மைண்டில்? எனக்கு இவ்வளோதான் போக முடியும், இவ்வளோதான் செய்ய முடியும் அப்படின்னு நம்புறான், அவ்வளோதான் போவான். விசுவாசம் என்கிறது இருதயத்தில் இருக்கிறபடினால மைண்டினுடைய லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் தாண்டிடுது. அது மைண்டினுடைய லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் தாண்டி இம்பாசிபிளா பாசிபிளா நினைக்கிறது. இருக்கிறீங்களா? விசுவாசம் வேற லெவல்ல போகுது, அது மைண்ட் வேற லெவல்ல இருக்குது. அதனால தான் சொல்லி இருக்குது, உன் சுய புத்தியை சாராம. சுய புத்தியை சார்ந்தா வாழ்க்கையில ரொம்ப தூரம் போக முடியாது. சுய புத்தியை சார்ந்தா, நம்ம மைண்டை சார்ந்து கொண்டிருந்தோம்னா என்னால் இவ்வளவுதான் முடியும், எனக்கு இவ்வளவுதான், என்னால் இவ்வளவுதான் அப்படின்ற முடிவு கட்டுறோம். ஏன்னா மைண்டை சார்ந்து இருக்கிறோம், சுய புத்தியை சார்ந்து இருக்கிறோம். நாம நினைக்கிறோம் சுய புத்தியை சார்ந்து இருக்கிறது ரொம்ப பெரிய பிரமாதம்னு, நம்ம ரொம்ப புத்திசாலிகள் நினைக்கிறோம். வேதம் சொல்கிறது சுய புத்தியை சாயாமல். அப்படின்னா உனக்கு தெரிஞ்சதையே நம்பிட்டு இல்லாம கர்த்தர் சொல்லுறதை நம்பு. உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து.
ஹலோ, இருக்கீங்களா? இங்கே கோயிலுக்கு வர்றீங்கன்னு சொன்னால் இதை புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் சுய புத்தியில வாழ்ந்து ஒரு எல்லைக்குட்பட்டவர்களாக இருக்கிறதுக்கு இந்த கோயிலுக்கு வரல. நம்ம இங்கே வந்து கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்து அற்புதங்களை செய்கிற தேவன். சும்மா இருக்கிற நேரத்தில் சொல்லிட்டு இருக்கணும், பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைக்க போறார் தேவன், என்னுடைய தேவன். நான் இந்த நிலையில் இருக்க மாட்டேன். நாளுக்கு நாள் படிக்கு படி உயர்ந்து ஒவ்வொரு நாளும் உயர்ந்து முன்னுக்கு வருவேன். நான் நான் செய்கிற காரியமெல்லாம் வாய்க்கும். அவருடைய வேதத்தில் இரவும் போல நான் தியானமாக இருக்கிறேன். கர்த்தர் எனக்கு அற்புதங்களை செய்கிறார். மனுஷனால் முடியாத கர்த்தர் எனக்கு செய்கிறார். முடியாததெல்லாம் வாய்க்க பண்ணுகிறார். மனுஷனால் முடியாத கர்த்தர் செய்கிறார். சுய புத்தியின் மேல் சாயாமல். மனுஷனுடைய பிரச்சனையே எனக்கு சுய புத்தி தான். ஹலோ, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேங்க, அதாங்க பிரச்சனை. இந்த கோயிலில் வந்தீங்கன்னா என்னால் முடிஞ்சது செய்கிறேன், என்னால் தெரிஞ்சது செய்கிறேன், இதெல்லாம் கிடையாது. கர்த்தர் சொல்றது முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து. நீங்க யாரு? கர்த்தர் என்ன சொல்றாரோ அதுதான் நீங்க. யாருன்னா, நான் இந்த ஜாதிங்க, எங்க ஊர் இந்த ஊருங்க, நான் ஒரு சின்ன குக்கிராமத்திலேருந்து வந்த ஒரு மூலையில கிடக்கிறவங்க கிடையாது. கர்த்தர் அப்படி சொல்லலை. பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார போகிறவர்கள் நீங்கள். அந்த ஜாதி, அந்த பரம்பரையில வந்திருக்கிறீங்க நீங்க. அப்படி எண்ணுங்கள். சுய புத்தியின் மேல் சாராயாமல் முழு இருதயத்தோட. அப்ப என்ன அர்த்தம்? இப்படிப்பட்ட நம்பிக்கையை கர்த்தர் அற்புதர், அவர் அதிசயங்களை செய்வார், என்னை உயர்த்துவார், என்னை ஆசீர்வதிப்பார், நான் செய்கிற காரியமெல்லாம் வாய்க்கும் விளங்கும் என்கிற காரியத்தை முழு இருதயத்திலும் வைக்க வேணும். கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாத விதத்தில் நிரப்பிக்கொண்டே இருக்க வேணும். இதை நிரப்பி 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 சந்தேகத்துக்கு இடமில்லாமல் பண்ணி முழு இருதயத்தையும் கர்த்தரை நம்புகிற அந்த நம்பிக்கையினால் நிரப்ப வேண்டும். இருக்கீங்களா? கொஞ்சம் நிரப்பக்கூடாது, முழுசா நிரப்பணும். பாதி இது பாதி அது. ஒரு அம்மா சொல்றாங்க, தாங்க என் பையன் கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, அப்புறம் திருப்பி அந்த பழைய இதில் போயிடுறாங்க. கொஞ்ச நாள் அது சொல்லி அதுக்கு தான் சொல்லித்தர்றோம். இங்கே வந்து அதெல்லாம் சொல்லித்தர்றோம். முழு இருதயத்தோடும். என்ன சொல்லுங்க? முழு இருதயத்தோடும். இப்போ கவனிங்க அடுத்த வசனம், உன் வழியெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நல்லா கவனிங்க, உங்க பாதையை நீங்க செவ்வைப்படுத்த சொல்லல. அவர் என்ன சொல்றாரு? வசனத்துல தியானமாயிருன்றாரு, முழு இருதயத்தோடும் கர்த்தரை நம்பி இருன்றாரு. அவர் என்ன பண்றாரு? அவர் பாதையை செவ்வைப்படுத்துறாரு. பாருங்க, ஈஸி வேலையை நம்மளுக்கு கொடுக்குறாரு.
கஷ்டமான வேலையை அவர் செய்கிறார். அவர் என்ன சொல்றாரு? முழு இருதயத்தை எனக்கு கொடு, முழு இருதயத்தோட என்ன நினைத்துக்கொள், முழு இருதயத்துல ஏன் வாக்குத்தத்தங்களை வை, முழு இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி இருதயத்துல மற்ற சந்தேகங்களையும் இல்லாத பொல்லாதையும் வைக்காம வாக்குத்தத்தங்களை எடுத்து வைத்துக்கொள், அதை மட்டும் நீ பண்ணு, மீதியை நான் பார்த்துக்கிறேங்கிறாரு. பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார். வழி நேராயிடும் உங்களுக்கு முன்னாக, வாழ்க்கை சரியாகிவிடும் உங்களுக்கு. ஏனென்றால் அவர் செவ்வைப்படுத்துவார். உங்கள் இருதயத்தை நீங்கள் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால், வார்த்தைக்கென்று அந்த இருதயத்தை பரிசுத்தப்படுத்துவீர்கள் என்றால், சந்தேகம் அல்ல, பயத்துக்கு அல்ல, அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு முழு இருதயத்தையும் வார்த்தையினால் நிரப்புவீர்கள் என்றால் கர்த்தர் சொல்றார், பாதையை நான் செவையாக்கி காமிக்கிறேன். அப்படிதான் வெற்றி, அப்படிதான் செழிப்பு, அப்படிதான் ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது. நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. சொன்னேன் இல்லையா? நிறைய பேருக்கு அதான் பிரச்சனை, தங்களை ஞானின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. என்னால் முடிஞ்சதையா நான் செய்கிறேன், இதுக்கு ஒரு பைபிள், இதுக்கு ஒரு கோயில்லாம் தேவையா, இதுக்கு ஒரு ஞான ஸ்நானம். ஹலோ, இருக்கீங்களா? என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன்யா. அப்போ வசனம் என்னத்துக்கு? இவ்வளோ பெரிய வாக்கு தத்தங்கள்லாம் எதுக்கு? இதை நம்புறது இல்லையா நீங்கள்? இல்லைங்க, நமக்கு என்ன வருமோ அதான் வருங்க, அவ்வளோதாங்க. அப்புறம் எதுக்கு பைபிள், அப்புறம் எதுக்கு கோயில், அப்புறம் எதுக்கு பிரசங்கியாரு? நான் கோயிலுக்கெல்லாம் போகிறேங்க, நான் எனக்கு எல்லா பாட்டும் மனப்பாடமாக தெரியும், பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இருதயத்தில் விசுவாசம் போல பாருங்கள், ஏதோ அறிவுபூர்வமாக என்னத்தையோ பண்ணிட்டு போயிட்டு பாட்டு பாடிக்கிட்டு ஏதோ ஒரு கோயிலுக்கு அட்டன் பண்ணிட்டு என்னத்தையோ பண்ணிட்டு வர்றோம். அறிவுபூர்வமாக சில காரியங்களை செய்கிற மொழியை இருதயத்தில் விசுவாசம் உள்ள உண்டால இருதயத்தில் வந்துருச்சுன்னா அந்த இருதயம் உள்ள ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சுன்னு வைங்க, இதனால அப்புறம் வாயில கஷ்டத்தை பேச மாட்டோம், வாயில வியாதியை பேச மாட்டோம், வாயில தோல்வியை பேச மாட்டோம், வாயில விரக்தியை பேச மாட்டோம், வாயில வெற்றியை பேசுவோம். எந்நேரமும் இருதயத்தை நிறைவினால் வாய் பேசும். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, அது உன் நாவிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். அது எங்க வரைக்கும் போகுது பாருங்க, சரீரம் வரைக்கும் வந்து அஃபெக்ட் பண்ணுது. முழு இருதயத்தை கர்த்தருக்கு என்று ஒப்பு கொடுத்தால் வாழ்க்கையை பாதையெல்லாம் செவையாக்கி நேரா சரீரத்துக்கு வந்து சரீரத்தையே ஆரோக்கியமாக்கக்கூடிய சக்தி அந்த வார்த்தைக்கு இருக்கிறது. இருதயத்தை சரி பண்ணா எல்லாம் சரியாயிடுது, சரீரம் சரியாயிடுது. இருதயத்தை சரி பண்ணா குடும்பம் சரியாயிடுது, இருதயத்தை சரி பண்ணா கைட்டு செய்கிற வேலை சரியாயிடுது, இருதயத்தை சரி பண்ணா எல்லாம் சரியாயிடுது. இருக்கீங்களா? அப்ப இருதயத்தில் விசுவாசிக்கிறதுன்னு சொன்னா ஆவிக்குள்ளாக உள்ளான மனிதனிலே விசுவாசிப்பது. அப்படி நடக்கும்போது அதனுடைய விளைவு என்ன? அதனுடைய விளைவு நான் சொல்லுகிறேன், சமாதானம், அமைதி, இளைப்பாறுதல். எல்லாம் சொல்லுங்க, சமாதானம், அமைதி, இளைப்பாறுதல். Peace, quietness and rest. வாசிப்போம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். விசுவாசித்தவர்களாகிய நாமோ, விசுவாசித்தவர்களாகிய நாமோ, அதாவது முந்தின வசனத்தில் சொல்றாரு, கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினாலே அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படலை. நிறைய பேருக்கு இன்னைக்கு சபைகளில் கேட்ட வசனம் பிரயோஜனப்படலை. வசனம் நல்லதுதான், வசனம் அருமையானது தான், அதை பிரசங்கம் பண்ணதும் நல்லதான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க கேட்ட வசனம் இவங்களுக்கு பிரயோஜனப்படவே இல்லை. ஏன் பிரயோஜனப்படலை? விசுவாசத்தோட இவங்க கேட்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இருதயத்தில் வைக்கிற அளவுக்கு இவங்க கேட்கல, இருதயத்தில் வைக்கல, அதை எடுத்து இருதயத்தில் விசுவாசம் உண்டாகல. ஏதோ கேட்டாங்க, நல்ல சத்தியம், அதோட விட்டாங்க, அவ்வளோதான். இருதயத்தில் வைக்கல, பிரயோஜனப்படவில்லை. மூணாவது வசனம், விசுவாசித்தவர்களாகிய நாமோ, இருதயத்தில் வைத்த நாமோ, கேட்ட வசனங்களை விசுவாசத்தோடு எடுத்துக்கொண்ட நாமோ, கேட்டதை இருதயத்தில் எடுத்து வைத்த நாமோ, அதான் அர்த்தம். அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம். இளைப்பாறுதல்னா பதட்டம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில், பயம் உண்டாக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இளைப்பாறுதல், ரெஸ்ட். உண்மையாகவே வார்த்தை உங்களுக்குள்ள இருக்குமானா உள்ளத்தில் ஒரு அமைதி நிலவும். எத்தனையோ பேர் அதை தேடிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்றாரு எது வழின்னு சொல்லி சொல்றாரு, இருதயத்தை வார்த்தையினால் நிரப்பு, இருதயத்தில் விசுவாசி, இருதயத்தில் விசுவாசித்தால் அமைதி உண்டாயிருக்கும். எந்த சூழ்நிலையில், கஷ்டமான சூழ்நிலையில கூட அமைதி உண்டாயிருக்கும். திருப்பவும் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம், நான்கு ஏழு. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, எப்படி இவ்வளோ சமாதானமாக இருக்கீங்க, இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை எப்படி இவ்வளோ சமாதானமாக இருக்கீங்க? எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இருதயத்தை சரி பண்ணால் மைண்ட்லாம் சரியாயிடும். இருதயத்தை சரி பண்ணால் அப்புறம் மைண்ட் வந்து அது அதை ஃபாலோ பண்ணி வரும். இருதயத்தை சரி பண்ணுங்கள், சமாதானம் ஆட்கொள்ளும். ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால். நல்லா கவனிங்க, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவன், உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவன் யாரு? அந்த காலத்தில் சொன்னாங்க, எனக்கு ஒன்றுமே விளங்கலை பாருங்க. அந்த காலத்தில் சில இதெல்லாம் எனக்கு விளங்கலை, கேட்டால் வந்து வாயை மூடுனுவாங்க, அதான் பேசாமல் போயிடுறது நான் எல்லாத்தையும். அவங்க சொன்னாங்க, கர்த்தருடைய பாதத்தை பிடிச்சிக்கோ. நான் எங்கே பாதம் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியல, எந்த எப்படி பாதத்தை பிடிக்கிறது அவரை? கர்த்தருடைய பாதத்தை விட்டுறாத. ரொம்ப சென்டிமெண்டலாக பேசுவாங்க சொல்றாங்க. பாட்டு ரொம்ப சென்டிமெண்டலாக தான் இருக்கும். பாதம் ஒன்றே வேண்டும், இந்த பாரில் எனக்கு வேறொன்றும் வேண்டாம், பாதம் ஒன்றே வேண்டும். என்னத்த பாதம் எங்கே பிடிக்கிறது? அவர் கால் எங்கேயா தெரிஞ்சால் நான் பிடிச்சிக்குவேன் கண்டிப்பாக. ஆனால் எப்படி பிடிக்கிறது? பாதத்தை பிடி, பாதத்தை பிடினா ஒன்றும் பாட்டு பாடணுமே ஒழிய ஒன்றும் வழங்க மாட்டேது, எப்படி பாதத்தை பிடிக்கிறதுன்னு. அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன், அவர் பாதத்தை அவரை பற்றி கொள்றதுன்னா எப்படி? அவர் வார்த்தையை பற்றி கொள்ள வேணும். அவரும் அவருடைய வார்த்தையும் ஒன்று. அவருடைய வார்த்தையை நான் பற்றி கொண்டால் அவரை பற்றி கொண்டேன். இருக்கீங்களா? இதை பிடிச்சுங்க, அதான் சொல்லிருக்குது. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மை நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவன். அதே போல தான் பாருங்க, சிலர் சொல்லுவாங்க இல்லையா, இயேசு இப்பொழுது இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறார். நான் நினைக்கிறது எங்க சீக்கிரம் பிடி அவரை, இதோ அங்கே இருக்கிறார், இதோ இங்கே இருக்கிறார். வேதம் சொல்லுது, அப்படி சொன்னா நம்பாதீங்கன்றது. இதோ உங்கள் அருகாமையில இருக்கிறார், இங்க வந்துட்டாராக்கும் தொடுன்னு. அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்து இதெல்லாம் தேவையில்லை. ஒரு நாளாவது தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்லுது. அதை பற்றி கொள்ளுன்னு யாரும் சொல்றதே கிடையாது. அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். தேவர் இங்க இருக்கிறார், அவர் அங்க இல்லைங்க, எங்க இருக்கிறாரு? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்கிற அந்த வார்த்தையிலே இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லி இருக்குத, அதை நான் பிடிச்சிக்கிட்டேன்னா அவரை பிடிச்சிக்கிட்டேன், அவரை தொட்டுட்டேன்னு அர்த்தம். ஹலோ, அந்த ஸ்திரீ வந்து இயேசுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டது மாதிரி என்னைக்கு எனக்கு அந்த கான்டாக்ட் வந்துருதோ, அவர் சொல்லி இருக்கிறார், அது நிச்சயம், அது உண்மைன்றதை நான் உணர்ந்து கொள்ளணும். அன்னைக்கு அவர் வஸ்திரத்தை தொட்டதுக்கு இணையாயிடுது. அவ்வளவுதான். வார்த்தை தான் எனக்கு கான்டாக்ட் அவரோட. அவருடைய அவர் இங்க சரீரத்தில் உலாவி கொண்டு இல்லை, அவருடைய வார்த்தை தான் எனக்கு கான்டாக்டா இருக்குது. அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள், இருதயத்தில் விசுவாசியுங்கள். வெறும் மனதளவில் நீ கேட்டீங்க, கொண்டு போய் இருதயத்தில் போடுங்கள். எல்லாரும் எழுந்து நிற்போம். ஸ்தோத்திரம். எத்தனை பேருக்கு எல்லாருக்கும் விளங்குச்சு இன்னைக்கு? இருதயத்தில் விசுவாசத்தால் மலையை பார்த்து பேர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போனா கூட போகும். அதான் இருதயத்தின் விசுவாசம், அதனுடைய மேன்மை அதுதான். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. பிதாவை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் கர்த்தாவே. இந்த அற்புதமான சத்தியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய விசுவாசம் இருதயத்தில் விசுவாசிக்கிற விசுவாசம். இதை அறிந்து கொள்ள மனக்கண்களை திறந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ ஆவியானவர் உள்ளங்களில் கிரியை செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. வெற்றியும் ஜெயத்தையும் ஒவ்வொரு உள்ளங்களிலையும் நீர் உண்டாக்கி கொண்டிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் இவைகள் எல்லாம் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே எங்களுக்கு என்று ஆயத்தப்படுத்தி வைத்து விட்டீர். அதற்குள் பிரவேசிக்க, அதை சுதந்திரித்துக் கொள்ள தேவன் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணவைகளை கண் காணாததை, காது கேட்காததை, மனதுக்கு தோன்றாததை புரிந்து கொண்டு அதை எடுத்துக்கொள்ளும்படியாக தேவரீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. வெற்றியும் ஜெயமும் ஒவ்வொருவருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் உண்டாயிருக்கட்டும்.
இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம், ஆமென்.